வணக்கம். ஸ்ரீ vishnumaya arulvakku peedam Guruji Swamiraj பேசுறேன். இப்போ என்ன விஷயமா பேச போறேன்னா, கருங்காலி மாலை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம எல்லா கோயில், நம்ம ரெண்டு கோயில்லையும் போர்டு வச்சிருக்கிறோம். ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நடுவில் எல்லாம் முடிஞ்சது, வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ கருங்காலி மாலை வந்து 48 நாள் முடியறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. மாலை வந்து அதை நாங்கள் கொடுக்கல. இது முறைப்படி 48 நாள் பூஜை முடியணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணோம். நேற்று தான் 48 நாள் முடிஞ்சிருக்குது. இப்போ உங்களுக்கு கருங்காலி மாலை யாருக்கு வேணும்னாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள யாருக்கு இருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ள எங்க வேணும்னாலும் சரி, நீங்க சொன்னீங்கன்னா கொரியர் சார்ஜோட சேர்த்து 810 ரூபா வரும். ஒரு மாலை வந்து எட்டப்ப மாலை, ஒரிஜினல் கருங்காலி மாலை, 48 நாள் முழு பூஜை பண்ண மாலை 810 ரூபா, 810 ருபீஸ் வரும் கொரியரோட. அதே மாதிரி ஃபாரின்ல யாராவது வேணும்னு கேட்டீங்கன்னா ஃபாரினுக்கு கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும், அதை நீங்க பாத்துக்கிறணும். அதே மாதிரி நம்ம கோயிலில் பிரேஸ்லைட் ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. இந்த பிரேஸ்லைட் பாத்தீங்கன்னா இதுல 2 உத்ராட்சையோட கருங்காலி வரும். இது வந்து 210 ரூபா வரும் கொரியர் சார்ஜோட, 260 ரூபா வரும். கொரியர் 210 ரூபா பிரேஸ்லைட்டு, 50 ரூபா கொரியர் சார்ஜ் வரும். 260 ரூபா வரும் கொரியர் சார்ஜோட. யாராவது வேணும்னா பிரேஸ்லைட் வாங்கிக்கலாம், மாலை வேணுமாலும் வாங்கிக்கலாம். வணக்கம்.